என் காதலன் அப்படிப்பட்டவன் இல்லை. நான் சுசிலா. வீட்டிலிருந்து புறப்பட்டு மாநகர பேருந்தில் வந்து கொண்டிருந்தேன். லேசாக மழை தூவிக்கொண்டு இருந்தது. நான் தோழி வீட்டிற்கு சென்று என் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தேன். பஸ்ஸில் இருக்கை கிடைக்காததால் ஆளுடைய ஆளுயர கம்பியை பிடித்து கொண்டு நின்றேன். அப்பொழுது சுசிலா வீட்டில் நடந்தவைதான் என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. பஸ்ஸில் இருக்கும் அனைத்து ஆண்களும் ஓட்டுநர், நடத்துனர் தவிர மற்ற அனைவரும் என்னை சுற்றி நின்று சொல்லி விடுவது போல் எனக்கு தோன்றியது. நினைவுக்கு வந்தது. ஆடைகளை சரி செய்தவாறு பஸ்ஸில் நோட்டமிட்டால் அனைவரும் அவரவர் வேலையை பார்த்து கொண்டு இருந்தனர். ச்சே என்று சொல்லி கம்பியில் தலைக்கை தலையை முட்டிக்கொண்டு, இதற்கு முன் தெருவில் நடக்கும் சமயம் பசங்க எல்லாம் சைட்டடிக்கும் போது எனக்கு ஒன்றும் தோன்றியதில்லை. ஆனால் யாருமே பார்க்காத போது ஏன் இப்படி என்று மனதில் நினைத்து கொண்டேன். எங்கள் தெருவில் இறங்கி நடக்கும்பொழுது எனக்குள் ஏதோ ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி. டீ கடை, சைக்கிள் கடை, சலூன் கடை இவையெல்லாம் கடந்துதான் என் வீட்டிற்கு நான் செல்ல வேண்டும். டீ கடையை கடக்கும்போது வானொலியில் மாவீரன் படத்திலிருந்து வாங்கடா வாங்க என் வண்டிக்கு பின்னால என்ற பாடலை பாடிக்கொண்டு இருந்தது. இதை கேட்டவுடன் நானே எனக்குள் வாங்கடா வாங்க என் வண்டிக்கு பின்னால என்று பாடிக்கொண்டு சிரித்து கொண்டே வீடு வந்து சேர்ந்தேன். அம்மா அம்மா எங்கம்மா லெட்டர் கொடு பார்க்கலாம் என்று வாங்கி லெட்டரை எனக்கு வந்த லெட்டரை வாங்கி படித்தேன். அதில் என்னை உடனே வேலையில் சேருவதற்கு தயாராக புறப்பட்டு வருமாறு என் தோழி சென்னையிலிருந்து எழுதியிருந்தாள். என்ன வனிதா? இல்லைம்மா, என் தோழிதாம்மா உமா, அவளிடம் சொல்லி இருக்கி இருந்தேன், வர சொல்லியிருக்கா என்றேன். அம்மாவும் சரி போய் பாரு, பிடித்திருந்தால் இருந்துக்கோ, இல்லைன்னா வந்துடு என்றார். சரி பேசிக்கலாம் என்று முடிவு செய்து உமாவிற்கு ஃபோன் செய்து நாளை காலை அங்கு இருப்பதாக சொல்லிவிட்டு எனக்கு தேவையானதை எடுத்து தயார் செய்துவிட்டு நான் குளிப்பதற்காக சென்றேன். வெக்கத்தால் என் நாக்கை கடித்து கொண்டு, ச்சே என்ன ஆச்சு எனக்கு, ஏன் இப்படியெல்லாம் தோணுது, முதலில் இந்த சுசீலாவை கொல்லணும், அவளால் தான் எல்லாம் என்று நான் எனது உயிர் தோழியை சுசீலாவை கடிந்து கொண்டேன். திடீரென்று வெளியில் சித்ரா, வனிதா, திடீரென்று வெளியில் என் தங்கை சித்ரா, வனிதா உமாக்கா ஃபோன் பண்ணியிருக்கா, நான் நீ பாத்ரூம் போய் ஒரு மணி நேரம் ஆகுது இன்னும் வரவில்லை என்று சொல்லிவிட்டேன், வந்ததும் ஃபோன் பண்ண சொன்னாங்க. வனிதா சென்னையில் பாத்ரூம் இருக்கும், அங்கே போய் இருந்துக்கலாம், சீக்கிரம் வா என்று சொல்லிவிட்டு சென்றாள். இதோ வரேன் சித்ரா என்று சவரை நிறுத்தி அதில் நின்றேன். உமாவிற்கு ஃபோன் செய்து என்ன விஷயம் என்று கேட்டேன். அவள் இரவு பதினோரு மணிக்கு மேல் புறப்பட்டால் போதும், அப்பொழுதுதான் காலையில் ஏழு மணிக்கு வர முடியும் என்று சொன்னாள். அதனால் சுசீலாவிற்கு ஃபோன் செய்து நான் இரவு பதினோரு மணிக்கு மேல் தான் போவேன், நீ வர வேண்டாம் என்று சுசீலாவை வர வேண்டாம் என்று சொன்னேன். அவளும் போய் ஃபோன் பண்ணு என்று சொல்லிவிட்டு எனக்கு விடை கொடுத்தாள். பத்தரை மணிக்கு பேருந்து நிலையம் சென்று ஒரு பஸ்ஸில் ஏறி விண்டோ சீட் வாங்கி அமர்ந்தேன். என் அருகில் யாரும் வரவில்லை. பஸ் புறப்படவே நான் அம்மாவிடம் மற்றும் சித்ராவிடமிருந்து விடைபெற்று சென்னை புறப்பட்டேன். பஸ் போய்க் கொண்டிருந்தது. எனக்கு நேராக இருக்கும் சீட்டில் இரண்டு பெண்கள் அமர்ந்திருந்தனர். சிறிது தூரம் கழித்து பஸ் நிற்கவே ஒரு ஆண் சிறிய பெட்டியுடன் என் பஸ்ஸில் ஏறினான். என் அருகில் இருக்கும் ஒரே ஒரு இருக்கைதான் காலியாக இருந்தது. வேறு யாரும் மாறி உட்கார சம்மதிக்காததால் நான் பரவாயில்லை என்று அவரை என் அருகில் என் பக்கத்தில் உட்கார சம்மதித்தேன். அவன் பார்ப்பதற்கு நடிகர் விஷால் மாதிரி இருந்தான். டிஷர்ட் போட்டு இருந்தான். அதே உயரம், உடம்பு, ஆனால் கொஞ்சம் கலராக தெரிந்தான். நான் அன்று பச்சை கலர் சுடிதார் போட்டு கொண்டு இருந்தேன். இருவருக்கும் ஒருவரோடு ஒருவர் ஒட்டாமல் உட்கார்ந்திருந்தோம். பஸ்ஸில் டிவியில் ஜோதிகாவின் ஹிட்ஸ் பாடல்கள் ஓடிக்கொண்டு இருந்தது. திடீரென அவன் என்னை பார்த்து, இந்த பாடலில் நடித்திருப்பது நீங்களா என்று கேட்டான். நான் அவனை முறைக்கவே, இல்லை, நீங்களும் அவரைப் போலவே இருப்பதாக தெரிகிறது என்றான். ஆமாம், நான் பார்க்க கொஞ்சம் ஜோதிகா மாதிரி தான் இருப்பேன், கொஞ்சம்தான். கொஞ்ச நேரம் எங்கள் இருவருக்கும் மௌனம். பின்னர் கொஞ்ச தூரம் சென்றதும் என்னிடம் மெதுவாக அந்த வாலிபன் பேச்சு கொடுத்தான். உன் பெயரு என்ன, தெரிஞ்சுக்கலாம் என்றுதான் கேட்கிறேன் என்றான். நான், என்னோட பேரு தான் ஜோதிகா. அப்போ உங்க பேரு என்ன என்று நான் அவனை திருப்பி கேள்வி கேட்டேன். உங்க பேரு ஜோதிகான்னா என் பேரு சூர்யா என்று அவன் கிண்டல் செய்வது போல் பதிலளித்தான். சாரி, என் பெயர் வனிதா என்றேன். அதற்கு அவன் என் பெயர் ரவி என்று அவனுடைய உண்மையான பெயரை சொன்னான். வனிதா, நான் ஒன்று சொல்லுகிறேன், தப்பா நினைக்காதீங்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க என்று அந்த வாலிபன் என் அழகை புகழ்ந்தான்.
அவன் சொன்னதும் நான் என் தலையை ரோட்டை பார்த்தவாறு திரும்பி திரும்பி மௌனமாக சிரித்தேன். ஒரு ஆண் முதலில் சொல்ல கேட்கும் போது ஒரு ஆண் முதலில் சொல்ல கேட்கும்போது சுகமாகத்தான் இருந்தது. சென்னைக்கு என்ன விஷயமாக போறீங்க என்று அவன் என்னை பற்றி துருவி துருவி விசாரிக்க ஆரம்பித்தான். வேலை விஷயமாக போறேன், மற்றதெல்லாம் அங்கே போன பிறகுதான் தெரியும் என்று நான் அவனுக்கு பதிலளித்தேன். என்னங்க இப்படி இப்படி சொல்றீங்க? சென்னை என்ன சாதாரண ஊரா? எதுவும் தெரியாமல் போனா கஷ்டமாச்சே என்று அவன் என் மீது கொஞ்சம் கரிசனம் காட்டுவது போன்று பேசினான். இல்லைங்க, என் தோழி சென்னையில் இருக்கிறாள், அவளிடம்தான் போறேன், எல்லாம் அவளுக்கு தெரியும் என்று நான் என் தோழியை பற்றி சொன்னேன். அப்படின்னா ஓகே மேடம், கொஞ்சம் விண்டோ க்ளோஸ் பண்ண முடியுமா, ரொம்ப குளிரா இருக்குது என்று அவன் என்னிடம் கேட்டுக்கொண்டான். எனக்கும் தூக்கம் வருவது மாதிரி இருந்ததால் விண்டோ விண்டோவை க்ளோஸ் செய்துவிட்டு புஷ்பேக் செய்து கண்களை மூடினேன். சிறிது நேரத்தில் பஸ்ஸில் உள்ள விளக்குகள் அனைத்தும் அணைக்கப்பட்டது. கண்ணை மூடியதும் யாரோ என் தலை மீது கை வைத்து நன்றாக தூங்கு என்று தடவுவது போல் இருந்தது. எனது துப்பட்டாவை சரி செய்வது போன்று தோன்றியது. அது அம்மா இரவில் தூங்குவதற்கு முன்பு சரி செய்வதன் எண்ணம் எனக்கு அதுபோல் இருந்ததாக தோன்றியது. அம்மாவை பிரிந்து தனியாக தூங்குவதால் அதுபோல் தோன்றியிருக்கும். நானும் நன்றாக தூங்கினேன். அப்பொழுது எனக்கு மிக அருகில் ஒரு வெப்பக்காற்று என் மேனியில் படுவது போன்ற ஒரு உணர்வு. நேரமாக ஆக இன்னும் மிக அருகில் என் கழுத்தில் பட்டது அந்த சூடான மூச்சு காற்று. நான் மெதுவாக கண்ணை திறந்து பார்த்தால் என் பக்கத்தில் அமர்ந்திருந்த அந்த வாலிபன் ரவிதான். நான் ரவி என்ன பண்ற என்று கேட்டேன். வாய் திறப்பதற்கு என் வாயை பொத்தி கழுத்தில் ஒரு முத்தம் அவனது முகம் பதித்தான். என் காதும் கழுத்தும் சந்திக்கும் இடத்தில் ஒரு இச்சு கொடுத்தான். என்னால் அவனை தள்ள முடியாமல் போனது. என் கைகளால் அவனை கட்டி கொண்டது. என் கைகள் அவனை கட்டி கொண்டது ஏனென்று தெரியவில்லை. நான் பஸ்ஸில் இருந்தவர்களை நோட்டமிட்டேன். அனைவரும் தன்னை மறந்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். பஸ்ஸில் லைட் வேறு அமைக்கப்பட்டிருந்தது. வனிதா, என்ன பார்க்குற? எல்லோரும் தூங்குகிறாங்கன்னு பார்க்குறியா? எல்லோருக்கும் நல்லா தூங்குறாங்க. ஏன்னா நான் மயக்க மருந்து ஸ்ப்ரே அடித்து இருக்கிறேன் என்று அவளிடம் ரவி சொன்னான். நிஜமாகவா? ஆமாம். அப்படின்னா அது போலி மயக்க மருந்தாகத்தான் இருக்கும். எப்படி சொல்ற வனிதா?
ஏன்னா நீ நான் டிரைவர் மட்டும் முழிச்சுக்கிட்டு இருக்கிறோமே அதுதான். அதுவா? அடி கள்ளி, அதான் அந்த மருந்தோட ஸ்பெஷலே. அது என்ன ஸ்பெஷல்னா, அது டிரைவர் வண்டி ஓட்டுறாரு, அதனால அவரை விட்டுடுச்சு. நான் உன்னை ஓட்டணும், அதனால என்னையும் விட்டுடுச்சு. நீ எனக்கு கம்பெனி கொடுக்கணும், அதனால உன்னையும் விட்டுடுச்சு என்று அவன் கேலி கிண்டல் செய்தான். போடா, நான் என்ன லூசா உனக்கு கம்பெனி கொடுக்க? எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன் என்று தூங்க போனேன். சாரி வனிதா, நீ சீட்டில் தூங்கு, நான் உன் மேலே படுத்து தூங்குறேன். அது அது யாரு புதுசா தம்பி பெட்டிக்குள்ளே வச்சிருக்கிறியா? இல்லை. ஐயோ என்ன ரவி இப்படியெல்லாம் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அது எப்படி ஒரு பெண்ணிடம் இவ்வளவு சுலபமாக நீங்களாம் பேசுகிறீர்கள்? அதுவா, அது எல்லாம் எல்லா பெண்ணிடமும் வராது. உன்னை போல் அழகாக இருக்கும் பெண்ணிடம்தான் சீக்கிரம் பேச தோன்றும் என்ற என்ற எண்ணம் எனக்கு தோன்று தூண்டியது என்றேன். அங்கே என்ன பார்க்குற, சும்மா தூங்கு. அவன் சரி என்று சொல்லி முன் சீட்டை பார்த்தவாறு திரும்பி உட்கார்ந்து கொண்டான். சிறிது நேரத்திற்கு பிறகு என்னை முன்னோக்கி எனக்கு சுகத்தை தந்தான். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.